கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம், கன்னிராசிக்கார பெண்களுக்கெல்லாம் இந்த வருடம் எப்படி இருக்கிறது? கன்னிராசிக்கார பெண்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலே இந்த சனி பகவான் அடுத்ததாக பத்தாம் பார்வையாக நான்காம் வீட்டை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, ப்ரமோஷன், உயர்கல்வி, உயர் பதவி, இது எல்லாத்தையும் நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உடம்பை பார்க்கறதோடு இல்லாமல் நான்கை பார்க்குறாருன்னு சொன்னேன். இப்போ குரு எதை பார்க்குறார்? ஆயிரம் தான் பத்தில் இருந்தாலும் குரு பகவான் உங்களை ரெண்டாம் வீட்டை பார்த்துறாரு, தனஸ்தானத்தை பார்த்துறாரு. நேரம் சரியில்லைன்னா ரோட்டில் படுத்திருக்கிறது கூட வீட்டுக்குள்ளே வந்து கடிச்சிட்டு போகும். அந்த மாதிரி நமக்கு நேரம் சரியில்லைன்னா எங்கேயோ இருக்கிற டெல்லியில் இருக்கிற மேனேஜர் இன்றைக்கி வந்து வாண்டடாக வந்து மீட்டிங் போட்டு உங்களை திட்டிட்டு சாயந்தரம் ஃப்ளைட்டுக்கு போவான். ஏய்யோ என்ன திட்டுறதுக்கு தான் டெல்லியிலேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி வந்தியா நீ? அந்த மாதிரிலாம் நடக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம், கன்னிராசிக்கார பெண்களுக்கெல்லாம் இந்த வருடம் எப்படி இருக்கிறது? கன்னிராசிக்கார பெண்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலே மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் சாதிக்க போறீங்க. முக்கியமாக நீங்கள் ஒருத்தரை லவ் பண்ணுறீங்களே, அந்த லவ் உங்களுக்கு செட் ஆகும். என்னது, நான் லவ் பண்ணுறேனா? I am not in love. உங்களுக்கு இனிமேல் லவ் வரப்போகுது. ஏழாம் வீட்டிலே சரி, அட ஏன் குருஜி நீங்கள் வேற, கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளை இப்போ தான் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கு, லவ் பண்ணுறாங்களா லவ்? சார் நிறைய மேடம் ஒன்று புரிஞ்சுக்கோங்க மேடம், லவ்ங்கிறது நம்ம கணவரை பண்ணுறது பேர் லவ். அது எப்போ வேணால் வரலாம். கணவர் இல்லாதவங்க புதுசாக கணவரை தேடி லவ் பண்ணலாம். காதல் வரும். ஏழாம் இடத்தில் சனி வந்தால் காதல் தன்னால் வரும். பிரிந்து போன உறவுகள் எல்லாம் ஒன்று சேர்க்கும். இது எல்லாத்தையும் இந்த ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான் பண்ணுவார். சனி ஏழாம் வீட்டில் வருவதால் ஃபாரின் யோகங்களை உண்டு பண்ண போகிறார். கன்னிராசிக்காரங்க எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களை உங்கள் தேடி கண்டுபிடிச்சி உங்களை கூட்டு போய் உங்களை ஒரு ஃபாரினில் சேர்த்துற வரைக்கும் உங்களை சனி பகவான் விட மாட்டார். ஃபாரினுக்கு நீங்கள் போயே திருவீங்க போன்ற விஷயங்கள். ஏழு இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழு எட்டு ஒம்பதை பார்க்குறார். அதே மாதிரி ஏழு இருக்கிற சனி பகவான் உடம்பை பார்க்குறார். உடம்புல இருக்கக்கூடிய டயர்ட்னஸ்ஸு, ஹீமோக்ளோபின் பிரச்சனை, ஒரே டல்லாக இருக்குது, காலைல எந்திரிச்சா இன்றைக்கி எப்படிரா ரெஸ்ட் எடுக்கலானே தோணுதே தவிர வேலை பார்க்கணும் மேலே வேலை மேலே இன்ட்ரெஸ்ட் போக மாட்டேங்குது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். உங்களுக்கு வந்து டென்ஷன் ஃப்ரீயாக உண்டாக்குவார் சனி பகவான். இந்த சனி பகவான் அடுத்ததாக பத்தாம் பார்வையாக நான்காம் வீட்டை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, ப்ரமோஷன், உயர்கல்வி, உயர் பதவி, இது எல்லாத்தையும் நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போ சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க யாராவது இருக்காங்களா? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. பத்தாம் வீட்டை நாலாம் வீட்டை சனி பார்த்து விடுகிறார். உயர்கல்வி, உயர் பதவி எல்லாம் மேன்மையெல்லாம் கிடைச்சிருச்சு. பத்திலே வரக்கூடிய குரு பகவான், இங்கே தான் பிரச்சனை. பத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் தொழிலை பிடுங்குவார். தொழிலில் தான் பிரச்சனை வரும். நீங்கள் ஏதாவது ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையை விட்டு விலக விலகுவதற்கான, வேலையை விட்டு அனுப்பதற்கான எல்லா சதி வேலைகளையும் நடக்கும். கன்னிராசிக்கார பெண்கள் இப்பயே ஃபீல் பண்ணியிருப்பீங்க, நமக்கு தான் ஸ்கெட்ச் போடுறாங்க, நமக்கு சி கிரேடு போடும்போதே தெரியும் அடுத்த விக்கெட்டு நம்ம தான்.
இந்த கம்பெனிலேயே நம்ம ராமசேனையின் கடைசி குரங்கு. நம்ம இப்போ தான் லேட்டஸ்ட்டாக இந்த ராமசேனையில் சேர்ந்துருக்கோம். ஜாம்பவானுக்கெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் வராது, ஆஞ்சநேயருக்கெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் வராது. இந்த டீமில் நான் நேற்று தான் சேர்ந்தேன். ரொம்ப ஈஸியாக நம்ம one year employee two year employee தான் கை வச்சிடறாங்க. ரொம்ப ஈஸியாக டெர்மினேட் பண்ணி விட்டுறானுங்க. டேய், நான் எப்போ தான்டா சீனியர் ஆகிறது? இப்படியே டெர்மினேட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா எந்த கம்பெனி போனாலும் என்ன ஜூனியராகவே வச்சுருக்கீங்க. இந்த கம்பெனியில் டெர்மினேட் பண்ணிங்கன்னா அந்த கம்பெனிக்கு போனால் அவன் என்ன சொல்கிறான், இப்போ தான் லேட்டஸ்ட் எம்ப்ளாயி நீங்கள் வந்து ஒன் இயர் ஆச்சு அதனால டெர்மினேட்டுங்கிறான். நான் எங்கே போனாலும் ஒன் இயர் ஒன் இயர்லேயே டெர்மினேட் பண்ணி நினச்சிங்கன்னா நான் எங்கே தான் சீனியர் ஆகிறது போன்ற பிரச்சனைகள். பத்திலே குரு வரும்போது பதவி பறி போகும். அதனால் நீங்கள் கன்னிராசிக்கார பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக உங்கள் மேனேஜருக்கு சிட்டுக்குருவின்னு பேர் வைக்கிறது, இந்த மேனேஜரை கிண்டல் பண்ணுறது, தயவுசெய்து ரொம்ப ஜாக்கிரதையாக தெரிஞ்சவங்கள்ட்ட மட்டும் பேசுங்க, தெரியாதவங்கள்ட்ட நம்பி பேசாதீங்க. லவுட் ஸ்பீக்கர் போட்டு அவர்கிட்டயே காட்டி கொடுத்துருவாங்க. ரொம்ப ஹர்ட் ஆவாங்க. நல்லா புரிஞ்சவங்க. ஆண்கள்ட்ட இருக்க பெரிய வீக்னஸ் என்னென்னா, ஆண்களை ஆண்கள் கிண்டல் பண்ணாலே ரொம்ப ஹர்ட் ஆவாங்க. ஆண்களை பெண்கள் கிண்டல் பண்ணால் ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆகிடுவாங்க. நீங்கள் சிட்டுக்குருவின்னு சொன்னது மட்டும் உங்கள் மேனேஜருக்கு அதில் விழுந்துச்சே, அவ்வளோதான் பார்த்துங்க. அது நீங்கள் ஒரு சீனியராக இருந்து கிண்டல் பண்ணால் கூட என்ன மேடம் என்ன சிட்டுக்குருவின்னு சொன்னீங்களான்னு கேட்டுருவாரு. நீங்கள் ஜூனியர் வேற, உங்களை தான் ஃபஸ்ட்டு டெர்மினேட் பண்ணுவார். அவர் ப்ரெஸ்டீஜுக்கே ப்ராப்ளம் மாதிரி ஆகிடும். ஸோ இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீட்டிலே ராகு. அப்போ என்ன ஆகும்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திலே ராகு பகவான் வருவதால் வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றெல்லாம் அதெல்லாம் உங்களை விட்டு போயிடும். வியாதி, கடன், கஷ்டம். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள்லாம் சரியாகி வேலை கிடச்சி போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு வேலையே இல்லை, ரொம்ப நாளாக நான் வந்து வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு மட்டும் ஒரு வேலை கிடச்சதுன்னா, நிறைய பெண்களுடைய பெரிய பிரச்சனையே என்னென்னா இந்த சமுதாயத்திலே ஆண்களுக்கு கிடைக்கிற மாதிரி வேலைகள் பெண்களுக்கு எளிதில் கிடைப்பதில்லை. அது ஒரு பெரிய ப்ராப்ளம். பெண்களுக்கு கேரியர் பிரேக்கப் ஆகிடுது. ஏன்னா அவங்க வந்து குழந்தை பெற்றுக்கும் போது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வீணாக போயிடுது வருடங்கள். இது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஜ இது ஒரு ஜேர்னியாக போயிடுது. ஸோ அவர்கள் வந்து இந்த சரியான பணியில் நிறைய நாள் வெறும் கணவரை மட்டுமே நம்பிட்டு இருந்ததுனால தன்னை வளர்த்துக்காம, தன்னோட ஸ்கில்ஸை ஃபோக்கஸ் பண்ணாமல், தன்னோட ஃப்யூச்சரை ஃபோக்கஸ் பண்ணாமல், ஒவ்வொரு ஆணும் தன்னோட ஃப்யூச்சரை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஆணும் தன்னுடைய சிபில் அது இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஒவ்வொரு பெண்ணும் இது எதையுமே பார்க்கறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த வீடே உலகம், அவங்க கணவரே உலகம், இப்படியே வாழ்ந்துடுறாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் ஏதாவது ஒன்று நடக்கும்போது கணவருடைய கணவர் வந்து அவங்கள்ட்ட பிரியறது, அது மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது தனக்கான புது வாழ்க்கையை அமைச்சிக்க இவங்க படாத பாடுபடுறாங்க. ஏன்னா வேலைக்கு போய் பத்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு, இதுக்கப்புறம் யார் வேலைக்கு எடுக்க போகிறா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. ஸோ அதனால் பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது வேலை விட்டு அனுப்புவதற்கான எல்லா சுச்சுவேஷனும் கிரியேட் ஆகும். என்ன பண்ணாலும் சரி இந்த கம்பெனி விட்டு போயிடாதீங்க.
எப்போ கேவலம் பாலிடிக்ஸ் நடந்தாலும் சரி, வணக்கம் ஐயா சாமி எல்லாம் எங்களுக்கு தெரியும் நீ போயா அப்படிங்கிற மாதிரி தக் லைஃப் கொடுத்துட்டு போயிருங்க. யாராவது இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அதை பற்றி ஒன்றும் நினைக்கல, வேலை பாரு போ அப்படின்ட்டு போயிருங்க. அவங்கள்ட்ட வர்றதே உங்கள்கிட்ட போட்டு வாங்க தான். இதான் நீங்கள் பத்திரமா பார்த்து. பத்தாம் இடத்து குரு இதை தருவார். ஆறாம் இடத்து ராகு உங்களுடைய வேலையை உண்டாக்கி தருவார். அதே மாதிரி கெட்ட தீய நண்பர்களை உங்கள்கிட்ட இருந்து பிரித்து வைப்பார். சில பேர் உங்கள் கூட பழகுவாங்க, பசுத்தோல் போத்திய புளிம்பாங்கல்ல, அதெல்லாம் அந்த மாதிரி நண்பர்கள் உங்க கூட பழகிட்டே உங்களை பற்றியே மற்றவங்கள்ட்ட சொல்லுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உடம்பை பார்க்குறதோடு இல்லாமல் நான்கை பார்க்குறாருன்னு சொன்னேன். இப்போ குரு எதை பார்க்குறாரு? ஆயிரம் தான் பத்தில் இருந்தாலும் குரு பகவான் உங்களை ரெண்டாம் வீட்டை பார்த்துறாரு, தனஸ்தானத்தை பார்த்துறாரு. அப்போ ரன்னிங் மணிங்கிறது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அது எப்படி தான் வருதுன்னு தெரியாது. ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய பழைய கடன்கள் வசூலாகும், சீட்டு போட்ட காசு திரும்பி வரும், அது நடக்கும் இது நடக்கும், எப்படியோ உங்களுக்கு பணம் வந்துடும். ரெண்டாம் இடத்தை குரு பார்த்து விடுகிறார். குரு உங்கள் நாலாம் வீட்டை பார்க்கிறார். நாளை குரு பார்க்கும்போது என்ன ஆகும்? வீடு மாடு மனை சுக சுகஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை குரு பார்த்துடுறார். அதே மாதிரி குரு வந்து உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்ப்பதால் உங்களுடைய கடன்களை அடைவதற்கான விஷயங்களை பார்த்துடுறார். ஸோ பணம் வரும், கடன் அடையும், வேலை கிடைக்கும், எல்லாம் நல்லா இருக்குது. ஏற்கனவே வேலை இருக்கிறவனுக்கு மட்டும்தான் பிரச்சனை. ஏற்கனவே வேலை இருக்கிறவனுக்கு மட்டும் பதவி பறிப்போகும். கட்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பெரிய தலைவியாக இருக்கீங்க, அதுவாக இருக்கீங்க, இதுவாக இருக்கீங்க, எதுவாக வேணால் இருந்துட்டு போங்க, உங்களுடைய பேச்சு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மீடியா வாழ்க்கையில், பொது வாழ்க்கையில் இருக்கிற உங்களோட பேச்சு கண்காணிக்கப்படுகிறது என்பதை கவனமாக கொள்ள வேண்டும். உங்களை பார்த்துக்கிட்டே இருங்க. When you become ஓவரா somebody will put camera. So அதனால் அடிக்கடி இந்த வார்த்தையை மனசில் வச்சுக்கோங்க. When you become famous ஓவரா somebody will put camera. நீங்கள் ஏழாம் வீட்டை குரு ஏழிலே சனி பகவான் வரும்பொழுது ஃபாரின் போகலாம், எங்கே வேணால் போகலாம். நீங்கள் போகிற இடத்துல சேஃப்டியாக இருக்கீங்களாங்கிறத பார்த்துக்கோங்க, அதான் முக்கியம். ஒரு காலத்தில் கவலைப்பட்டாங்க பெண்கள், பொம்பளை பிள்ளைய பெற்றுட்டோமே. இப்போல்லாம் பெண் குழந்தை பெற்றுக்க தான் எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஆம்பளை பிள்ளைய பெற்றுட்டு எதுக்கு சார் கல்யாணம் பண்ணால் ஓடி போயிடும். ஆனால் பொம்பளை பிள்ளை தான் கடைசி வரைக்கும் அப்பான்னு பார்த்துக்குவோம். இது என்ன லாஜிக்னு எனக்கு புரியல. ஏன்னா அந்த ஆம்பளை பிள்ளைய கூட்டிகிட்டு போனதே ஒரு பொம்பளை பிள்ளை தான். ஆனால் ஆம்பளை பிள்ளைய ப்ராப்ளங்கிறீங்க, பொம்பளை பிள்ளைய நம்ம வந்து பெஸ்ட்டுங்கிறீங்க. ஏன்னா எப்படியும் இவன் வந்து அவங்க அப்பா வீட்டுக்கு செய்ய அவங்க விட மாட்டாங்க அந்த அம்மா அந்த அம்மா. ஆனால் அவங்க மட்டும் அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு செய்வாங்க அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச ரூல் மாதிரி ஆக்கிட்டாங்க. நான் செய்வேன், ஆனால் நீ செய்யக்கூடாது. அந்த மாதிரி ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது சேஃப்டி அப்படிங்கிறது என்ன, எந்த வகையான சேஃப்டி அப்படின்னா, நீங்கள் கிடைக்க போகிற வேலைக்கு அந்த வேலைக்கு தான் போகிறீங்களா? என்னை டிசைன் இன்ஜினியர்னு கூப்பிட்டாங்க சார், அங்கே போய் எனக்கு கொடுத்தது பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ஹேண்ட்லிங் பண்ண விட்டுட்டாங்க, அல்லது ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டில் விட்டாங்க. எனக்கு சுத்தமாக சம்மந்தம் இல்லாத வேலைக்கு கொண்டு போய் விட்டாங்க. இந்த வேலையே எனக்கு தெரியாது, நான் எப்படி அந்த வேலையை பார்க்குறது? அதனாலே உங்கள் வேலை பறி போகிற நிலைமை ஏற்படும். பத்திலே குரு வந்து நீங்கள் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணல, உங்களுக்கு இந்த க்ரைட்டீரியாவை அமைச்சு கொடுக்குறதே கடவுள் தான். உலகத்திலேயே மிகப்பெரிய பொலிட்டிஷியன் யாருன்னா உங்கள் மேனேஜர் கிடையாது.
நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்கள் டீம் லீடர்லாம் இருப்பாங்க. உங்களால் உங்கள் கேபிஐயில் எதெல்லாம் உங்களால் அச்சீவ் பண்ண முடியலையோ அதெல்லாம் உங்கள் டார்கெட்டாக கொடுப்பாங்க. You need to achieve ninety nine point nine nine. ஏன்டா அந்த ஓ பாயிண்ட் ஒன்று விட்டுற, அதையும் சேர்த்துக்க ஹண்ட்ரட்னு சொல்லிடு. Attendance you you need to maintain ninety nine point five. ஆ ஆமாம், எனக்கு எங்கள் வீட்டில் கல்யாணமே ஆகாது, எனக்கு குழந்தையா பிறக்காது, எனக்கு எதுவுமே நடக்காது பாரு. Ninety nine point five percent. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு வகையான கேரக்டர் நான் சொல்லுவேன் பெண்களுக்கெல்லாம். உங்கள் கம்பெனியில் பெஸ்ட்டு எம்ப்ளாயி அவார்டு வாங்குறீங்கன்னா நீங்கள் சூப்பராக வேலை செய்கிறீங்கன்னு அர்த்தம். பெஸ்ட்டு அட்டண்டன்ஸ் அவார்டு வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு அர்த்தம், உங்களுக்கு ஏதோ உளவியல் பிரச்சனை. நல்ல டாக்டராக போய் பாருங்க. பெஸ்ட்டு அட்டண்டன்ஸ் அவார்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு அர்த்தம். இது இது நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கங்க. பெஸ்ட்டு அட்டண்டன்ஸ் அவார்டு ஒருத்தனால வாங்கவே முடியாது. ஏன் உங்களுக்கு ஒரு கல்யாணம் காது குத்தி எதுவுமே நடக்கலையா? உங்கள் இந்த வருஷம் ஃபுல்லாக ஒன்று கூட நடக்கலையா? அதுக்காக லீவ் போடுங்க, போட்டுகிட்டே இருக்கேன்னு நான் சொல்ல, ஒரு லீவு கூட போடாத அளவுக்கு உங்களுக்கு அப்படி என்னங்க உங்களுக்கு வேலை? நிறைய பேர் சொல்லுவான், நான் ஏழு வருஷம் ஆச்சு நான் கம்பெனியில் சேர்ந்து, ஓ ஒரு நாள் கூட லீவ் போட்டதே இல்லை. அடடா, பீச்சில் செலவு வைக்க போகிறாங்க உங்களுக்கு. ஏங்க இப்படிலாம் இருக்கீங்க? கிடைக்கிற டைமை என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அப்போ ஏழாம் வீட்டில் சனி வருவது உங்களுக்கு அதாவது சனி. இப்போ உங்க நீங்கள் என்ன கும்பிடணும்? தயவு செஞ்சு குரு காலிலேயே விழுந்து கிடக்கணும். சித்தர்களோட ஜீவ சமாதிகளுக்கு செல்லுங்கள். ராகவேந்திரர், ராமானுஜர் போன்ற கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் போங்க. அவங்க சீரடி சாய்பாபாலாம் இருக்கார். அந்த மாதிரிலாம் யார் யாரெல்லாம் குரு முகம் குரு வழிபாடோ அதெல்லாம் நீங்கள் மேற்கொள்ளுங்க. குருவை பாருங்கள், குரு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுங்கள். அந்த மாதிரி கொண்ட கடலை, மூக்கு கடலை ஊற வச்சு மாலையாக போட்டு முல்லை மலர்களால் அர்ச்சித்து தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணி தேவகுரு பிரகஸ்பதியை வழிபடுங்கள். இதான் ஒரே ட்ரீட்மெண்ட்டு. குரு தான் உங்களை காப்பாற்றணும். உங்களுக்கு ராசியான நம்பர் எது? எட்டு ராசியான நம்பர். அதே மாதிரி ராசியான கலர் உங்களுக்கு வந்து கரு நீலம், கருப்பு. ஸோ நீங்கள் போடக்கூடாதது இது, எந்த நம்பரில் டீல் பண்ணக்கூடாது. மூணாந்தேதி எதுவும் பண்ணக்கூடாது. வியாழக்கிழமை வலியக்க ஒம்பது வரும், உங்களுக்குன்னே பிரச்சனை வரும். வியாழக்கிழமை யாராவது ஒம்பளுத்தா கூட அமைதி, மௌன விரதம் இருந்துக்கிறது நல்லது. போப்பா சந்தோஷம் போ. குரு பகவான் தான் நேரில் வந்து ஒம்பளுக்கிறாருன்னு நீங்கள் புரிஞ்சுங்க. நமக்கு நேரம் சரியில்லைன்னா ரோட்டில் படுத்துருக்கிறது கூட வீட்டுக்குள்ளே வந்து கடிச்சிட்டு போகும். அந்த மாதிரி நமக்கு நேரம் சரியில்லைன்னா எங்கேயோ இருக்கிற டெல்லியில் இருக்கிற மேனேஜர் இன்றைக்கி வந்து வாண்டடாக வந்து மீட்டிங் போட்டு உங்களை திட்டிட்டு சாயந்தரம் ஃப்ளைட்டுக்கு போவான். ஏய்யோ என்ன திட்டுறதுக்கு தான் டெல்லியிலேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி வந்தியா நீ? ஏன் அந்த மாதிரிலாம் நடக்கும். அப்போது நம்மளை திட்டுறாங்கன்னா கூட அமைதியாக எல்லாம் all is well, all is well, all is well, all is well சொல்லிகிட்டே இருங்க, எல்லாம் சரியாகும். ஸோ அப்போது கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பொறுமையை மேற்கொள்வது நல்லது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் முன்பதிவு செய்து பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற யாகங்களிலும் வேள்விகளிலும் பங்கு கொண்டு உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.